நிறைய ஹீரோக்களுக்கெல்லாம் போய் சார் கதை சொல்லியிருக்காரு. அதில் தனுஷ் சார். ஸோ தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அவரை ஒரு லுக் லைக் பண்ணது மொதல் ஆள் நான் தான். காதல் அழிவதில்லை பட வாய்ப்பு வந்தது டிஆர் சார் இருந்து. ஹீரோ வந்து பரத் இல்லை, வாய்ஸ் மணிகண்டன்.
ஓ! அப்படியா?
சந்தியாவுக்கு ஃப்ரெண்டாக நடிச்சிருக்கலையே சரண்யா, ஃப்ரெண்டு கேரக்டர், அதுதான் ஹீரோ.
ஆ.
எனக்கு மெட்ராஸ் பாசை வந்துருச்சு.
<laughs>
அவனுக்கு வந்து மதுரை பாசை வரவே இல்லை. எனக்கு மதுரை பாசை மறந்துருச்சு, அவனுக்கு சென்னை பாசை போக மாட்டேங்குது, என்ன விட்டுருங்க சார். நீ ஈவினிங் பஸ்ல கிளம்பணும் அப்படின்னாங்க. சார் என்ன திடீர்னு என்ன கூப்பிடுறீங்கன்னா, கமல் சார் படம்னு நடிச்சிட்டு இருக்கேன் சார், அது இல்லாமல் எனக்கு ஷூட்டிங் போயிட்டு இருக்குது, நான் பிஸியா இருக்கேன், வர முடியாதுன்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். உடனே இந்த பக்கத்துல வந்து இதெல்லாம் கும்பல்ல கோவிந்தா தானே, டான்ஸ் ஆடுறது தானே, அங்கே போங்க அவங்களை கூப்பிடுறாங்கன்னா ஏதாவது விஷயம் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு தைரியம் வந்துருச்சு. ஸோ அந்த படத்துல நடிக்க முக்கிய காரணமே கமல் சார் தான். அதை ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்காங்க. அதை வச்சு இப்போ நிறைய வாய்ப்புகள் வருது.
ஹலோ மக்களே, எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நான் உங்க thilak seenu actor பேசுறேன். சமீபத்துல நம்ம நளதமயந்தி முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால நம்ம பெருசா எதுவுமே எடுக்க முடியல. ஒரு படத்துல ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆள் நம்ம கூட இருக்காரு. நம்ம kadhal sukumar அண்ணன் தான். ஹாய்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
ஹாய், ரொம்ப நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு.
அண்ணா, ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும். ஆஹ் உங்களை பார்த்து நான் வளர்ந்துருக்கேன் அப்படிதான் சொல்லணும்.
ம்.
சின்ன வயசுல காதல் படம்லாம் வந்து பார்க்கும்போது நான் வந்து ஒரு லெவன்த்தோ டுவெல்த்தோ படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு இந்த தருணத்துல. நான் உங்க கூட நடிக்கிறேன், ரொம்ப பெருமையா இருக்கு. I am so happy to meet you, I am so happy to work with you அப்படின்னு சொல்லலாம். உங்களோட அனுபவங்கள் பத்தி சொல்லுங்க. நான் காதல் படத்தோட அனுபவங்கள் எப்படி உங்களுக்கு வாய்ப்பு வந்தது?
இல்லை, காதல் படம் அவர் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நிறைய ஹீரோக்களுக்கெல்லாம் போய் சார் கதை சொல்லியிருக்காரு. அதில் தனுஷ் சார், அந்த மாதிரி நிறைய ஹீரோக்கள்லாம் போயிட்டு அந்த டைம்ல வந்து என்ன திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாங்க. அப்போ நான் ராஜ் டிவியில் ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருந்தேன். சினிமாக்காக வாய்ப்பு தேடி நிறைய இடங்கள்ல அலைஞ்சப்போ எனக்கு வந்து பெருசாக ரெண்டு கட்டா ஏஜ்ன்னு சொல்லுவாங்க. போனாலே என்னப்பா நீ சின்ன பையன் மாதிரி இல்லை, பெரிய பையன் மாதிரி இல்லை, நீ என்ன கேரக்டர் கொடுக்குன்னே தெரியல அப்படின்னோடனே அப்போ நான் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் நிறைய இதில் வந்து வடிவேல் சாரை இமிட்டேட் பண்ணி நான் நடிச்சிட்டு இருந்தேன். பாட்டு பாடுவேன், அது மாதிரி டான்ஸ் ஆடுவேன். ஸோ தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அவரை ஒரு லுக் லைக் பண்ணது மொதல் ஆள் நான் தான். ஓ, அதனாலேயே என்ன பண்ணுவாங்க, நீ வடிவேல் மாதிரியே இருக்கியப்பா, அவங்க என்ன கொடுக்குதுன்னு தெரியலையே அப்படின்னா, சரி வடிவேல் மாதிரி இருக்கிறதுலாம் நம்முடைய மைனஸ்ன்னு சொல்றாங்க, அதை ப்ளஸ் ஆக்குவோமே அப்படின்னு சொல்லி அதே மாதிரி ராஜ் டிவியில் நிகழ்ச்சி பண்ண ஆரம்பிச்சேன். இந்த நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது தான் எனக்கு வந்து காதல் அழிவதில்லை பட வாய்ப்பு வந்தது டிஆர் சார்ட்ட இருந்து. அதுக்கு பிறகு மூணு படங்கள் போயிட்டு எப்படியாவது கமல் சார்ட்டெல்லாம் போய் ஒர்க் பண்ணிடணும், நம்ம ஊர்ல இருக்கும்போது அவங்க பார்த்து வியந்தவங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பெரிய கருப்புத்தேவர் ஐயா மூலமா எனக்கு ஒரு படம், ஒரு சண்டியர்னு பேர்ல படம் ஆரம்பிக்கும் போது நான் போயிட்டு கமல் சாரை பார்த்து அவர் மூலமா ஒரு வாய்ப்பு வந்து அதுல நடிக்க ஆரம்பிச்சேன்.
மாடு நல்லா பழகி படிஞ்சிருச்சுனே.
ஆமாண்ணே. மாடு படிஞ்சிருச்சு.
வசூல் ராஜா இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் வந்து, சார் எச் பிக்சர்ஸ்ல இருந்து பேசுகிறோம், டைரக்டர் வர சொல்லியிருக்காரு. நான் போய் பார்த்தேன், சார் இவர் தான் ப- பாலசக்திவேல் சார் ஏற்கனவே சாமுராயின்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. வா எவ்வளோ பெரிய படம் சாமுராய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க சார் அப்படின்னா, படம் பண்ணுறோம் ஃபுல்லாக லைவ் ரெக்கார்டிங் தான், அதில் வந்து மதுரை ஸ்லாங் பேசி தான் நிறைய நடிக்கணும், அது மாதிரி ஆட்கள் தேடிட்டு இருக்கேன், உங்களை டிவி நிகழ்ச்சியில் பார்த்தேன், அதனால உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னாரு. சரி ஓகே சார் அப்படின்போது அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹீரோ வந்து பரத் இல்லை, பாய்ஸ் மணிகண்டன்.
ஓ! அப்படியா?
பாய்ஸ் மணிகண்டன் இந்த பையன் தான் அந்த படத்தில் உங்க கூட நடிக்க போறாரு ஹீரோ அப்படின்னு சொல்லி. அப்போ ஹீரோயின் சந்தியாலாம் இல்லை, சந்தியாவுக்கு ஃப்ரெண்டாக நடிச்சவங்களே சரண்யா ஃப்ரெண்டு கேரக்டர், அதுதான் ஹீரோயின்.
ஆ. <laughs>
எனக்கு ஃபோட்டோலாம் காமிச்சு இந்த பொண்ணு தான் அப்படின்னாங்க. அப்புறம் என்ன சொன்னார்னா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்? நான் இப்போ விருமாண்டி முடிச்சுட்டு வசூல் ராஜா சார் கூட பண்ணிட்டு இருக்கேன் அப்படி பயங்கர பெருமையா சொல்லிட்டு வந்துட்டேன். அப்படின்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு, மறுபடியும் பண்ணாரு, நீங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா இந்த பையன் ஃபுல்லாக சென்னையிலே வளர்ந்த பையன், அதனால அவனுக்கு மதுரை ஸ்லாங் வரல, ஏன்னா லைவ் ரெக்கார்டிங் போகிறதுனால மதுரை ஸ்லாங் வரக்கூடாது, இது சென்னை ஸ்லாங் வரக்கூடாது, நீங்க வந்து அவருக்கு ம- மதுரை ஸ்லாங் கற்று தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சார் ஸ்லாங் அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் கூடயே பிறக்கிற மாதிரி, அது ஒரு அது வந்து கற்றுக்கிட்டு பேசுறதுலாம் ஒரு பெரிய வித்தை, நான் வேணா ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாள் டெய்லி வருவேன். அந்த பையன் ஆஃபீஸ் வருவாப்புல, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்குவோம் பேசிக்குவோம். ஒரு நாள் ஆச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு பத்து நாள் கழிச்சு எனக்கு மெ- மெட்ராஸ் பாஷை வந்துருச்சு, அவனுக்கு வந்து மதுரை பாஷை வரவே இல்லை.
<laughs>
நான் நேரா டைரக்டர் பண்ணேன், சார் எனக்கு மதுரை பாஷை மறந்துருச்சு, அவனுக்கு சென்னை பாஷை போக மாட்டேங்குது, என்னை விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சுட்டு சரி ஓகே நீங்க வேலையை பாருங்க அப்படின்ட்டாரு. போயிட்டோம். அடுத்த ஒரு படங்களை வந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல சிரிச்சு சிரிச்சு வந்தா சீனா தானா டொய் அந்த பாட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கும். ஒரு ஃபோன் ஒரு பிக்சர்ஸ்ல இருந்து பேசுறோம், நாளைக்கு வந்து உங்களுக்கு மதுரை தெப்பக்குளம் பக்கத்துல ஷூட்டிங் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீ ஈவினிங் பஸ்ல கிளம்பணும் அப்படின்னாங்க. சார் என்ன திடீர்னு என்ன கூப்பிடுறீங்கன்னா, கமல் சார் படமும் நடிச்சிட்டு இருக்கேன் சார், அது இல்லாம எனக்கு ஷூட்டிங் போயிட்டு இருக்குது, நான் பிஸியா இருக்கேன் வர முடியாதுன்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். திருப்பியும் ஃபோன் வரும், திருப்பியும் ஃபோன் வரும், திருப்பியும் ஃபோன் வருது, ரொம்ப கடுப்பாயிடுச்சு. அப்ப கமல் சார் வந்து அஹ், மும்பை போறதுக்காக அவர் அந்த பாட்டுல இல்ல, வேற ஏதோ விஷயமா போறதுக்காக ஸ்டுடியோக்கு வர்றாரு, பிரசாத் ஸ்டுடியோவில். அங்கதான் ரகசியாவோட அந்த டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். அப்புறம் எல்லாரும் போயிட்டு சாரை பார்த்துட்டே இருந்தோம். சார் என்ன ஃபோன் வந்து இருந்துச்சு அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்டாரு, என்ன முகமா ஒரு மாதிரி இருக்கு. அப்ப இல்ல சார் இந்த மாதிரி எஸ்பிச்சர்ஸ் வந்து கூட்டிகிட்டே இருக்காங்க, இது நம்ம படம் பெரிய படம் இல்லையா, அதை எப்படிதான் விட்டுட்டு போறது, அதுவும் நாளைக்கே வரணும்ன்றாங்க. உடனே இந்த பக்கத்துல வந்து இதெல்லாம் கும்பல்ல கோவிந்தா தானே டான்ஸ் ஆடுறது தானே, அங்க போங்க அவங்களை கூப்பிடுறாங்கன்னா ஏதாவது விஷயம் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு தைரியம் வந்துருச்சு. அன்னைக்கு பாட்டுல யாருமே சொல்லவே இல்லை, கல்யாண் மாஸ்டர் தான் அந்த பாட்டு கம்போஸ். அப்படியே கிளம்பி போயிட்டு வண்டி ஏறி, அப்ப பாரிஸ்ல தான் பஸ் ஏறணும், பாரிஸ்ல பஸ் ஏறி போயிட்டு அங்க இறங்கிட்டேன் மதுரையில. இறங்க வாங்க வாங்கினாங்க. அந்த சந்தியாவோட அஹ், அப்பதான் பாக்குறேன் ஹீரோயின் மாதிரி இருக்குது. ஹீரோயின் வந்து சந்தியா, ஹீரோயின் சொன்ன பொண்ணு ஃப்ரெண்டு கேரக்டர்.
<laughs>
சினிமா நிறைய பேர் எப்படி மாத்துது அப்படின்ட்டு அன்னைக்கு தான் நடிச்சுட்டு அடுத்த நாள் அன்னைக்கு ஈவினிங் கிளம்புங்கன்ட்டாங்க. நேரா அடுத்த நாள் வந்தேன், வழக்கம் போல பஸ் போட்டேன், நேரா போய் நின்னு என்னை யாரும் கண்டுக்கவே இல்லை. ஒரு நாள் நான் அந்த செட்ல இல்லாத யாருக்குமே தெரியல. ஸோ அந்த படத்துல நடிக்க முக்கிய காரணமே கமல் சார் தான். இல்லைன்னா இன்னைக்கு இந்த kadhal sukumar அடையாளமே வந்திருக்காது. எனக்கு அப்படிதான் வாய்ப்பு வந்தது. அது பெரிய கதை.
அ அதுக்கப்புறம் வேற என்னென்ன படங்கள்லாம் பண்ணீங்க?
இல்ல காதல் படத்துக்கு அப்புறம் தமிழ், தெலுங்கு, மலையாளம்னே சொல்லி சொல்லலாம். ஒரு நூத்தி எண்பது படங்கள் நடிச்சிருக்கேன்னு சொன்னா ஒரு நூத்தி ஐம்பது படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல வந்து குறிப்பிட்டு சொல்ல போனீங்கன்னா வல்லவன், திருவிளையாடல், ஆரம், ஒரு நாள் ஒரு கனவு, யுகா, நிறைய படம். இப்ப சமீபத்துல ரிலீஸ் ஆன ஒரு படம் ரொம்ப நாள் கழிச்சு ஸ்டார்னு ஒரு படம், கவின் கூட பண்ண ஒரு கேமியோ ரோல். இப்ப அதை ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்காங்க. அதை வச்சு இப்ப நிறைய வாய்ப்புகள் வருது. ஆனா எத்தனை படங்கள் நடிச்சாலும் இன்னைக்கு அந்த காதல் அப்படிங்கிற படத்தோட அந்த அடையாளத்தை மட்டும் இன்னைக்கு யாருமே மறக்காம ஞாபகம் வச்சுருக்காங்கிறது அந்த கேரக்டருக்கு இல்ல, அந்த படத்துக்கு கிடைச்ச வெற்றி.
நைன்டிஸ் கிட்ஸை வந்து ரொம்ப ரொம்ப டச் பண்ண படம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அருமையான படம் காதல். அஹ் உங்களை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏய், நான் சுகுமார் சார் கூட நடிக்க போறேன்னு ஒரே சந்தோஷம். நேத்துல இருந்தே நான் வந்து எல்லாரும் இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், சார் உங்க கூட ஒரே ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். இன்னைக்கு பார்த்தா வீடியோவே எடுத்துட்டேன். சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அஹ் நீங்க ஒரு சின்ன டைம் எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. ஸோ இந்த படத்துல நம்ம ரெண்டு பேரும் நடிச்சிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஸோ இந்த படம் வெற்றி பெற அஹ் நம்மளே வாழ்த்துக்கள் சொல்லக்கூடாது.
ம். இல்ல நிச்சயமா இது மிகப்பெரிய நல்ல முயற்சி. இந்த படம் ஒரு பாக்ஸர் ஒருத்தருடைய கதை. கௌதம் தேவ் அப்படிங்கிறவர் வந்து இயக்கி ப்ரொடியூஸ் பண்ணி அதை டைரக்ஷன் பண்றாப்புல. ஒரு சின்ன பையன், அவரு டான்ஸர், அவரை பேசிக்கலாம். நிறைய முயற்சி எடுத்து பண்ற இந்த படம் பெரிய அளவுல வரணும். அதே மாதிரி திலக் உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, நான் நடிச்ச அந்த காதல் படத்துல இவர் அப்போ அந்த ஸ்கூல் கேரக்டர் அப்படிங்கிறனால இவரும் வந்து போட்டோ கொடுத்து அதுக்கு ட்ரை பண்ணிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஓகே, உங்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள். நீங்களும் பெரிய அளவுல வரணும். God bless.
Thank you sir, thank you, thank you மக்களே. அஹ் மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்ன சேனல் கேட்காதீங்க, Thilak Seenu actor YouTube channel. நன்றி, நன்றி, நன்றி.
மறக்காம அந்த பெல் பட்டனை அமைக்கிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Thank you sir, thank you, thank you.